வணக்கம் மக்களே. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு வேல்முருகன் அண்ணன் அவர்கள், அவர் மீது மதிப்பும் மரியாதையும் அதிகமாக இதுக்கு முன்னாடி இருந்தது. இப்ப வந்து அது சுத்தமா கரைஞ்சி போற அளவுக்கு ஒரு பொது மேடையில, பொதுமக்கள் மத்தியில, பெண்கள் மத்தியில எவ்வளவு கேவலமா தரை குறைவா மூன்றாம் தர பேச்சாளர்கள் மாதிரி பேச முடியுமோ அவ்வளவும் பேசி உங்களுடைய தரத்தையும் உங்களுடைய மதிப்பு மரியாதையையும் இழந்து விட்டீர்கள். தமிழக வெற்றி கழகம் விஜய் மக்கள் இயக்கமா இருக்கும் போதிலிருந்து ஒரு கல்வி விருது வழங்கும் விழாவை நடத்திக்கிட்டு இருக்கு. 2 வருஷமா நீங்க கோமாவில் இருந்தீங்களான்னு தெரியல, இல்ல சுயநினைவு இல்லாம இருந்தீங்களான்னு தெரியல. இந்த 3 வருடங்களாக வாய் திறக்காமல் எந்த விமர்சனமும் செய்யாமல் இருந்த நீங்கள் ஒரு கூத்தாடி கிட்ட இன்னைக்கு 2 கிராம் தங்கத்துக்காக போய் பல்லளிச்சுக்கிட்டு நிக்கிறீங்களே, ஈன பிறவி பெண்களே அப்படின்ற மாதிரி தமிழின பெண்களை, ஒட்டுமொத்த தாய்மார்களை, பெண் பிள்ளைகளை கொச்சையா பேசி எவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்க முடியுமோ அவ்வளவு கீழ்த்தரமா இன்னைக்கு நடந்துகிட்டு இருந்திருக்கீங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் கண்டனத்துக்குரிய ஒரு பதிவாக தான் இதை பதிவிடுறோம். உங்களுக்கான கண்டன அறிக்கைகளும் எங்கள் கட்சியின் சார்பாக கண்டிப்பாக வரும். நீங்க இன்னைக்கு ஒரு நபர் மாணவர்களை எந்த அளவுக்கு ஊக்கப்படுத்தணும், மாணவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப உக்காந்து அவருடைய நேரத்தை செலவிட்டு இன்னைக்கு வந்து அந்த மாணவர்களை நான் விஜயண்ணா கிட்ட அவார்டு வாங்குறதுக்காக தான் நல்லா படிச்சு நிறைய மார்க் எடுத்தேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஊக்கம் கொடுத்துருக்காரு ஒரு மனுஷன் அப்படின்னா அவரை நீங்க பாராட்ட தேவையில்லை. ஆனா இப்படி தூத்துறீங்கல்ல, இவ்வளவு கேவலமா தூத்துறீங்கல்ல, இந்த அரசியல் உங்களுக்கு தேவையில்லைன்னு நான் சொல்றேன். இவ்வளவு நாட்களாக நீங்க மக்கள் பணி செஞ்சுக்கிட்டு வந்தது எல்லாமுமே இன்னைக்கு நீங்க பேசின மேடை பேச்சு மூலமா கரைஞ்சோடி போயிடுச்சு. உங்கள் மீது இருந்த மதிப்பும் மரியாதையும் உங்கள் தொகுதி மக்களிடையே கரைஞ்சு போச்சுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்ன சொல்றீங்க? கூத்தாடி பின்னாடி போறது, கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது எல்லாம் பெற்றோர்கள் மத்தியில் எப்படி அனுமதிக்கிறீங்கன்னு கேக்குறீங்க இல்லையா? உங்களுடைய மனம், உங்களுடைய குரூர புத்தி எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்றதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் தான் நீங்க இன்னைக்கு பேசியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு அண்ணனா, ஒரு தந்தையா, ஒரு தந்தை ஸ்தானத்துல இருந்து, ஒரு அண்ணன் ஸ்தானத்துல இருந்து, தன்னுடைய குடும்பத்து ஸ்தானத்துல இருந்து அரவணைப்பா ஆற தழுவுற விஷயங்களை நீங்க இவ்வளவு கொடூரமா யோசிப்பீங்க அப்படின்னா உங்களுடைய மனநிலை என்ன அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கினாங்க. ஏன்னா ஒரு ஒரு பாடல் வரிகள் கூட இருக்கும், ஆரம்பத்திலேயே வரும் அந்த வரி, பெண் பிள்ளைகள் பெற்ற அப்பாக்களுக்கு தான் தெரியும் முத்தம் காமத்தை சென்றது இல்லைன்னு. நீங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இவ்வளவு மோசமா இருக்கும், அருவருக்கத்தக்க வகையில இருக்கும் அப்படின்றத கண்டிப்பா நாங்க யாருமே எதிர்பார்க்கல.
அதாவது சொல்லுவாங்க, ஒரு நாய்க்கு எலும்பு துண்டு வச்சுக்கிட்டு ஒரு எஜமான் நிக்கிறான் அப்படின்னா அந்த நாய் எந்த அளவுக்கு வாலாட்டுமோ, எந்த அளவுக்கு எதிராளிகளையோ இல்ல மற்றவர்களையோ பார்த்து சீண்டி பிராண்டி குறைக்குமோ, அந்த மாதிரி நீங்க இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா தான் பலரும் உதாரணமா எடுத்து காட்டுறாங்க. ஏன்னா நீங்க கூட்டணி தர்மத்தை மதிக்கிறதுக்காகவும் நீங்க இருக்கிற கூட்டணியுடைய கட்சி தலைவர் குளிர்விக்கணுன்றதுக்காகவும் இன்னைக்கு இவ்வளவு கேவலமா நீங்க இறங்கி போய் பேசுவீங்க நான் சத்தியமா எதிர்பார்க்கல. சட்டமன்றத்துல கூட்டணி கட்சியா இருந்தாலும் அவங்க செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டிக்கிட்டு இருந்த வேல்முருகன், தன்னுடைய தொகுதி மக்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டுக்கிட்டு இருந்த வேல்முருகன் இன்றைக்கு எவ்வளவு மோசமாக பேச முடியுமோ அவ்வளவு மோசமாக பேசி உங்களுடைய தரத்தை தாழ்த்திட்டீங்க. இவ்வளவு நாள் நீங்க செஞ்சுக்கிட்டு வந்த மக்கள் பணிகள், போராட்டங்கள், 3 வெற்றிகளை கொடுத்ததுல பண்ருட்டி தொகுதி, அந்த தொகுதி மக்களுக்கு நீங்க கொடுத்த மரியாதை இருக்குல்ல. ஏன்னா உங்க தொகுதியில இருந்து தான் பெண்களும் தாய்மார்களும் பெண் குழந்தைகளும் இன்னைக்கு மேடை ஏறி தளபதி விஜய் அவர்கள் கிட்ட இந்த பரிசுகளை வாங்கி அதை சந்தோஷமா அனுபவிக்க கூட முடியாத அளவுக்கு ஒரு கொச்சையான வார்த்தைகளை விமர்சிச்சுட்டு நீங்க எப்படி அந்த தொகுதி மக்கள் கிட்ட போய் நாளைக்கு போய் ஓட்டு கேட்க போறீங்க? 3 முறை உங்களை சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுத்த, 2 முறை நெய்வேலி தொகுதி மக்கள் உங்களை தோற்கடித்தாங்க, திருவொற்றியூர் தொகுதி மக்கள் தோற்கடித்தாங்க. ஆனா 3 முறை பண்ருட்டி தொகுதி மக்கள் உங்களை ஜெயிக்க வச்சாங்க இல்லையா? அந்த மக்களுக்கு ரொம்ப சிறப்பா நீங்க வந்து மரியாதை செஞ்சிட்டீங்க. அந்த மக்களையும் எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ படுத்திட்டீங்க. இதை யாரை குளிர்விக்கிறதுக்கு நீங்க செஞ்சீங்கன்னு தெரியல, ஆனா ரொம்ப சிறப்பா செஞ்சிருக்கீங்க. உங்களுடைய மரியாதைய, உங்களுடைய என்ன சொல்றது, ஒரு எம்எல்ஏவுக்கான அருகதையும் இல்லாத அளவுக்கு, ஒரு கட்சியினுடைய தலைவர் அப்படின்ற அருகதையும் இல்லாத அளவுக்கு. ஏன்னா தமிழ்நாடு இளைஞர் கட்சி மேடையில நீங்க பேசிருக்கீங்க, எங்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல நீங்க இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க, உங்களை நாங்க பேட்டி கண்டிருக்கோம், உங்ககிட்ட தான் நிறைய விஷயங்கள் நாங்க கத்துக்கணும்னு நினைச்சிருக்கோம். ஆனா இவ்வளவு மோசமான ஒரு மனநிலை கொண்டவரா நீங்க அப்படின்ற மாதிரி நீங்களே உங்களை கண்ணாடியை போட்டு மக்களுக்கு வந்து காட்டிட்டீங்க, வெளிச்சம் போட்டு காட்டிட்டீங்க. ஏன்னா அவ்வளவு வேதனையா இருக்கு உங்களுடைய வார்த்தைகளா இதெல்லாம். ஏன்னா திகாவில பேசுவாங்க, திமுகவுல பேசுவாங்க. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் முதல் கொண்டு மூன்றாம் தர பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, லியோனி இவங்களெல்லாம் வச்சு பேசக்கூடிய திமுக இன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியையும் இப்படி பேச வச்சிருச்சா அப்படின்னு நினைக்கும் போதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்க கூட்டணியில இருங்க, நீங்க சீட்டை வாங்குங்க, ஜெயிங்க, ஜெயிக்காம போங்க. ஆனா அதுக்காக நல்லது செய்யக்கூடிய ஒருத்தரை இவ்வளவு கொச்சையா நீங்க பேசுறது அப்படின்றது மக்கள் மத்தியில உங்களுடைய முகத்திரையை கிழித்திருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க? இப்படி வந்து ஒரு கூத்தாடி கிட்ட நீங்க பரிசு வாங்கணுமா அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? இதெல்லாம் ஒரு ஈன பிறவிகள் செய்யக்கூடிய வேலைன்னு சொல்லி தமிழ் குடிமக்களை, தமிழ் பெண்களை இவ்வளவு கேவலமா நீங்க பேசுறீங்களா? இதுதான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த தமிழ் கலாச்சாரமா? இதுதான் தமிழர் பண்பாடா? ஏதோ தமிழ் தேசியம் பிள்ளைகள்லாம் என்னை சார்ந்து வந்துட்டாங்க, நான் வந்து இதை பண்ணி அது பண்ணிடுன்றீங்களே, தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள்லாம் இப்படிதான் கொச்சையா பேசுவாங்க, நீங்க ஒரு பிராண்ட் பண்றீங்களா என்ன? இது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு முன்னெடுத்துக்காட்டு.
உங்களை பின்பற்றி வரக்கூடிய இளைஞர்களும் உங்களை மாதிரி பேசணும்னு நீங்க வந்து தூண்டி விடுறீங்களா? நீங்க சொல்றீங்க எல்லாம் கரெக்ட், நீங்க ஈசிஆர்ல போனா இது நடக்குது, இவ்வளவு கேவலமான விஷயங்கள் நடக்குது அப்படின்றதெல்லாம் நீங்க நிறைய பேருக்கு தெரியாது. நீங்க மேடையில பேசி நிறைய பேருக்கு இதெல்லாம் நடக்குது, நீங்களும் போய் செய்யுங்கன்ற மாதிரி தூண்டி விடுற விதமா தான் நீங்க பேசியிருக்கீங்க. அங்க போய் நான் அடிப்பேன் உதைப்பேன்னு சொல்றதெல்லாம் அது உங்களுடைய பாணி. டோல்கேட்ல நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும். இந்த மாதிரி ஈசிஆர் பங்களாக்கள்ல என்ன பண்ணுவீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். பணக்கார வீட்டு பிள்ளைகள் எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க, எவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்க, போதைக்கு எப்படி அதிகமா இருக்காங்க நீங்க சொல்றவங்க அதை கொண்டு வந்து விஜய் அண்ணா கிட்ட ஏன் கோக்க பாக்குறீங்க? இதெல்லாம் நீங்க சார்ந்து இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய தலைவருடைய மகன்கள் செய்யறாங்களே, அவங்களை கேள்வி கேட்டிருக்கீங்களா? யாரு இந்த சாருன்ற ஒரு ஹேஷ்டேக் இன்னைக்கும் ட்ரெண்டிங்ல இருக்கு. அண்ணாமலை அப்படின்ற ஒருத்தர், நீங்க என்னதான் நம்ம எதிர்க்கிற ஒரு பாஜக சித்தாந்தத்தை கொண்டவரா இருந்தாலும் இன்னைக்கு ஒரு விஷயத்தை திமுக மேல தூக்கி போடுறாருல, காவல்துறை அதிகாரிகள் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க, முக்கியமான அமைச்சர் பேர் சொல்லி சொல்றாரு, இவர் சம்பந்தப்பட்டிருக்காரு, இவங்க எல்லாம் ஏன் விசாரிக்கல? விசாரணையை நீங்க ரொம்ப சுருக்கி ஒருத்தன் தான் குற்றவாளின்றத முதல்லயே முடிவு பண்ணிட்டு நீங்க விசாரணை நடத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல. நீங்க ஆண்மை உள்ளவரா இருந்தா உங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்களை பார்த்து இந்த கேள்வி கேட்டிருக்கலாம்ல. யார் அந்த சாரு, யார் இந்த குற்றத்துக்கு உடந்தையா இருந்தவங்க, இந்த பெண் பிள்ளையை எவ்வளவு நாசம் பண்ணது யாரு, இன்னும் எவ்வளவு பேரை இந்த மாதிரி கொடூரம் பண்ணிருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்களா? உங்களுடைய கூட்டணி கட்சி தானே, நீங்க தானே சொல்றீங்க நான் தைரியமான வேல்முருகன், நான் கலைஞர்கிட்டயே மாநாட மயிலாட பத்தி பேசினேன், நமிதா அரகோர டான்ஸ்ல ஆடுறான்னு அந்த மாதிரில பேசுறீங்க பெண்களை வச்சுக்கிட்டு. நீங்கள் பெண்களை பத்தி பேசுறீங்களா? இதுதான் நீங்க வந்து கற்றுத்து வந்த அரசியலா? இதுதான் நீங்க செஞ்சு வந்த அரசியலா? இல்ல இதுதான் நீங்க இதுக்கப்புறம் செய்ய போற அரசியலா? உங்களுடைய கூட்டணி கட்சி திமுகவால தான் இன்னைக்கு இவ்வளவு சாலைகள் வந்திருக்கு, இவ்வளவு மேம்பாலங்கள் வந்திருக்கு, இவ்வளவு கட்டமைப்பு வந்திருக்கு, அப்படி இப்படி நீங்க பேசக்கூடியவர்கள் அந்த கூட்டணி கட்சி உங்களுடைய தொகுதியில பண்ருட்டியிலிருந்து வடலூர் போறதுக்கு நடுவுல ஒரு ஆற்றை கடக்கக்கூடிய ஒரு பாலம் இருக்கு, ஒற்றை அடி பாதை மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் வண்டி போனா இன்னொரு பக்கம் வண்டி வர முடியாது. எத்தனை ஆண்டுகளா அங்க அந்த அந்த பாலத்தை கடக்கிறதுக்கு பல மணி நேரம் காத்து கிடக்க வேண்டிய மக்களுடைய அவல நிலையை நீங்க பேசுவீங்களா? உங்க தொகுதி தானே அது. பண்ருட்டி தொகுதியிலிருந்து வடலூர் போற வழியில இருக்கக்கூடிய ஆற்று பாலம். இதை செய்யாத, இத்தனை ஆண்டுகளா செய்யாத, இத்தனை ஆண்டுகளா நீங்கள் சட்டமன்ற தொகுதியா 3 முறை இருந்தும் செய்யாத இந்த சாலைகளை பத்தி நீங்க விஜய் அண்ணா கிட்ட கேள்வி கேட்கிறீங்க. சபாஷ். இதே கல்வி விருது வழங்கும் விழாவால மாணவர்களை ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சொல்ற கூத்தாடி இன்னைக்கு மாணவர்களை உற்சாகப்படுத்தி இன்றைக்கு அவர்கள் வாழ்க்கையிலையும் கல்வியிலையும் சிறந்து விளங்குறதுக்கு ஒரு ஊக்கமா இருக்காரு. நீங்க ஆட்சியில இருக்கீங்கல்ல, நீங்க என்ன செஞ்சு கிழிச்சிட்டீங்க? திமுக பார்த்து கேட்க முடியுமா? அரசு பள்ளி மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்த இந்த அரசு என்ன செஞ்சிருச்சு? சரி, ஏழை மாணவர்களுக்கு RTE மூலமா இலவச கல்வி கிடைக்கும் இல்லையா, அந்த சட்டத்தை இந்த வருடம் தமிழ்நாட்டில் அமல்படுத்தல. தனியார் பள்ளிகள்ல அந்த RTE மூலமா கிடைக்கக்கூடிய இலவச கல்வி ஏழை மாணவர்களுக்கு கிடைக்கல. கேட்டா நிதி இல்ல, அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஆர்டர் வரல இந்த வருஷத்துக்குன்னு சொல்லிட்டு பள்ளிகள் தரப்புல இருந்து சொல்றது. ஏற்கனவே இலவச கல்வி அப்படின்னு போனாலுமே அங்க புத்தகத்துக்கு, யூனிஃபார்முக்கு, லொட்டு லொசுக்குன்னு அவங்க கிட்ட ஆயிரக்கணக்கான பணங்களை புடுங்குறாங்க.
அதை கேட்கறதுக்கு இந்த அரசுக்கு திராணி இருக்கா? இந்த வருஷம் இலவச கட்டாய கல்வி மூலமா ஏழை மாணவர்கள் படிக்க முடியல, இந்த வருஷம் ஏன் அதை ஓபன் பண்ணல அப்படின்னு கூட்டணி கட்சியில இருக்கிற நீங்க கேட்டீங்களா? கல்விக்கு இவர் விருது கொடுத்து அதை ஊக்குவிக்கிறாரு, நீங்க அதை அழிக்கிற வேலையை பண்ணிக்கிட்டீங்க ஆட்சியில இருந்துகிட்டு. நீங்க எல்லாம் இதை பத்தி பேசலாமா சார்? 2026ல எழுதி வச்சுக்கோங்க, மக்கள் நீங்க பேசின பேச்சுகளுக்கு கண்டிப்பா வாக்கால உங்களுக்கு பதிலடி கொடுப்பாங்க. நீங்க பகிரங்கமா தமிழ்நாட்டு பெண்கள் கிட்ட, தாய்மார்கள் கிட்ட, பெண் குழந்தைகள் கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்ட்டு எங்களுடைய ஆழ்ந்த கடுமையான கண்டனத்தை இந்த பதிவு மூலமா பதிவு பண்ண விரும்புறோம். இது தமிழ்நாடு இளைஞர் கட்சி, நான் உங்க VELLORE NKR. நன்றி, வணக்கம்.